நாயை விட்டு கடிக்க வைத்து கொடுமை, கோவை மாவட்ட ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்ட ஆண் புகார். கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனோஜ்குமார் என்பவர் புகார் மனு அளித்துள்ளார். அதில், அன்னை இந்திரா நகர் மருதமலை அடிவாரத்தில் நான் குடும்பத்தோடு வசித்து வருகிறேன். நான் தொண்டாமுத்தூர் அரசு கல்லூரியில் பிஎஸ்சி படித்துள்ளேன். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு எங்கள் வீடு உள்ள பகுதியில் இடம் வாங்கியிருப்பதாக கூறி வினியா என்பவர் வந்திருந்தார். அப்போது அவர் எனது குடும்ப சூழலை விசாரித்தார். பின்னர் தங்களது நிறுவனத்தில் வேலை தருவதாக கூறினார். இதனை நம்பி அவர்கள் கூறிய இடத்திற்கு சென்று பார்த்தேன். சிறிது நாட்கள் அங்கு வேலை செய்தேன். பிறகு அவர்கள் என்னை அவர்களது வீட்டிலேயே தங்கி வேலை செய்யுமாறு கூறினர். நானும் எனது குடும்ப சூழ்நிலை காரணமாக சம்மதித்து நல்லாம்பாளையம் ஐஸ்வர்யா கார்டன் பகுதியில் உள்ள அவர்களின் வீட்டில் பணிபுரிந்து வந்தேன். வீட்டு வேலை, தோட்ட வேலை என எல்லா வேலைகளையும் நான் செய்து வந்தேன். பணியின் போது என்னை அவர்கள் அடித்து துன்புறுத்தி வந்தார்கள். அப்படி அவர்கள் அடித்து துன்புறுத்தியதால் என் உடல் எங்கும் காயங்கள் ஏற்பட்டது. மேலும் அவர்கள் வீட்டில் வளர்க்கும் நாயை விட்டு என்னை கடிக்க வைத்தார்கள். அப்போது ஏற்பட்ட காயத்திற்கு மருத்துவ சிகிச்சை எடுக்கவும் என்னை அவர்கள் அனுமதிக்கவில்லை. நானும் பலமுறை அங்கிருந்து வெளியேறிவிட முயன்றும் முடியவில்லை. அதேபோல கடந்த இரண்டு ஆண்டுகளாக அங்கு வேலை செய்ததற்கு எந்தவிதமான சம்பளமும் தரவில்லை. எனது சான்றிதழ்கள் அனைத்தையும் அவர்கள் வாங்கி வைத்துள்ளதால் என்ன செய்வது என புரியாமல் இருந்து வந்தேன். நான் இந்து மதத்தைச் சேர்ந்தவன் என்பதால் அவ்வப்போது எனது மதம் குறித்தும் திட்டுவார்கள். மேலும் என்னை அவர்களது கிறிஸ்தவ மதத்திற்கு மாறும்படி கட்டாயப்படுத்தினார்கள். வினியா மட்டுமல்ல, அவர்களது ஆண் நண்பர் ஒருவரும் வீட்டிற்கு வரும் சமயங்களில் என்னை சரமாரியாக அடித்து உதைப்பார். காயங்கள் அதிகமாகி வலியும் அதிகமானது. கடந்த வாரத்தில் கோவிலுக்கு சென்றுவிட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து தப்பி வந்தேன். எனவே மேற்படி வினியா மற்றும் அவரது குடும்பத்தாரிடமிருந்து எனது கல்வி சான்றிதழ்களையும் இரண்டு வருட சம்பள தொகையையும் பெற்றுத் தரவும், என்னை துன்புறுத்தி காயப்படுத்திய நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார்.
என் பேர் மனோஜ்குமார். நான் வந்து மருதமலையில் வசிச்சுட்டு வந்துகிட்ருக்கேன். நான் தொண்டாமுத்தூர் காலேஜில் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சுட்ருக்கேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து பில்டிங் கட்டினாங்க. அப்படி எனக்கு அவங்க வந்து பழக்கமானாங்க. அவங்க வந்து சரி நான் குடும்பத்தை கஷ்டப்படுறேன்னு சொல்லிவிட்டு வா என் வீட்டிலே வந்து வேலை செய் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் இந்த தோட்ட வேலை, அவங்க வீடு பாத்திரம் கழுவுறது, நாய்க்குட்டி பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வேலைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் என்னை வேலை வாங்கி வச்சுட்டு சம்பளம் கேட்டதுக்கு, நீ மதம் மாறினா தான் நான் உனக்கு நான் சம்பளம் தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடித்து என்னை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. அப்புறம் அந்த அடிச்சுட்டு கடைசியில் என்னை திருடினேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டாங்க. அந்த வீடியோ வச்சு பிளாக்மெயில் பண்ணி என்னை கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக என்னை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவன் அடிக்கும்போது அவங்க நாயை விட்டு கடிக்க வைக்கிறது, அவங்க கூட யார் யார் வராங்களோ அவங்கள வச்சு அடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு என் ஃபோனு, என் பர்சனல் விஷயம் எல்லாத்தையுமே பிடுங்கி வச்சுட்டாங்க. என்னை வீட்டுக்கு கூட அனுப்பிவிடாமல் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுவே வர முடியாதமே அவங்க நாய் கடிச்சதுக்கே நான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொன்னால் உனக்கு அந்த ட்ரீட்மெண்ட்லாம் தேவையில்லை, நீ இங்கேயே இரு, நீ செத்தவங்க கூட பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அவங்க பெட்டிஷன் மாதிரி நான் செத்து போகிற மாதிரிலாம் பெட்டிஷன்லாம் என்னை எழுதி வச்சுருக்காங்க அவங்க.
என் பிறந்த நாளைக்கு நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் சொல்லிவிட்டு எனக்கு இந்த மாதிரி முடியல அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். எனக்கு அவங்க ரெண்டு வருஷமாக நான் வேலை செஞ்சதுக்கு சம்பளமும் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. என்னைய அவங்க ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு அழுதா ஏன் அழுகிறேன்னு சொல்லி அடிக்கிறது, அவங்க பொ அவங்களுக்கு எப்பப்போ கடுப்பாகுதோ அப்போல்லாம் என்னை அடிக்கிறது, எல்லாமே என்னைய வெளியே வீட்டு விட்டு வெளியே போகிறதுக்கே என்னை விட மாட்டேன்ட்டாங்க. அவங்க பேர் வந்து வின்யா சாம். என் சர்டிஃபிகேட்டு, என்னோடய காலேஜுக்கு தேவையான பொருள், அவங்க வந்து நாஸ்டூ ரிசர்ச்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க டெவலப்மெண்ட்டுன்ட்டு. நம்ம ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது அது. கம்பெனியில் வேலை செய்கிறேன்னு ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போய் தான் என்னை இந்த மாதிரி வீட்டு வேலையில் வேலை வாங்க வச்சு என்னை ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாங்க. கூட நவீன் பிரதாப்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கான். அவன் இவங்க அடிக்கிறான்னு சொல்லிட்டு அவன் வேணுன்ட்டே வந்து அடிக்கிறது, அவன் அந்த நாயை விட்டு கடிக்க வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா வேலையுமே பண்ணிவிட்டு என்னோடய பொருள் வந்து என்னோடய சர்டிஃபிகேட்ஸு, எனக்கு தேவையான பொருள், எனக்கு தேவையான காலேஜுக்கு சம்மந்தமாக எல்லா பொருளும் என்னை கம்ப்ளைண்ட் கொடுக்கவே விட மாட்டேன்ட்டாங்க. தப்பிச்சு வந்து இப்போ தான் கொஞ்சம் இப்போ தான் ரெண்டு மூணு நாள் ஆச்சு தப்பிச்சு வந்து. அதுக்காட்டி தான் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு தான் வந்திருக்கேன். என்னோடய சர்டிஃபிகேட்ஸு, எனக்கு சம்பளம் வேணும், என்னை அடித்தவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். அவங்க வீடு வந்து நல்லாம்பாளையம் ஐஸ்வர்யா கார்டனில் இருக்குங்க. மொதல் வீடு அவங்களது தான். அவங்க கிறிஸ்டினு, நான் வந்து கொங்கு வேளாள கவுண்டரு. அவங்க கொஞ்ச நாள் அவங்க நான் வந்து அவங்க வீட்டில் இருந்துட்டு நான் இந்து சாமி கும்பிட்றது அவங்களுக்கு பிடிக்கல. அதுங்காட்டிக்கு அவங்க மதம் மாற சொல்கிறாங்க. சம்பளம் அப்போ தான் கொடுப்பேன், எனக்கு சம்பளம் வேணும்னு சொன்னதுக்கு அப்போ இந்த மாதிரி திருடின மாதிரி வீடியோ எடுத்து வச்சுட்டு என்னை பிளாக்மெயில் பண்ணுறாங்க.